பெரியசாமி ஐயா,
தம்பி
ஐயா கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க.
நிக்கிறார். நான் சொல்றதை
போட்டோகிராபர் ரமேசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. மதுரை மாவட்டம் we photography. Madurai மாவட்டம் வெள்ளலூர் we photography. We photography கொஞ்சம் மேடைக்கு வாங்க. யூடியூப் சேனல் தமிழ்நாட்டினுடைய நம்பர் 1 ஜாம்பவான் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு ஊரார்கள் மற்றும் அம்பலகார இளைஞர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன.
கே கே குத்துவிளக்கு யாருக்கு மாட்டு உரிமையாளருக்கு எல்லாரும் கொடிக்காப்பா. கொண்டிருப்பவர்கள் திரு எஸ் கருப்பையா, திரு விவேக் நாராயணன் மளிகை கடை உரிமையாளர் வாளரமாணிக்கம் மற்றும் கே முருகன் சிற்பி வாளரமாணிக்கம் மற்றும் ரவி. வெற்றி பெற்ற மாட்டினுடைய சாரதி குத்து விளக்கு, வெற்றி கோப்பை, முதல் பரிசு, கொடி பரிசு, எல்கை பரிசு அனைத்தையும் பெறுவார். கொடிக்கு வேற கொண்டிருக்கிறார்கள்.
இங்க பாருங்க லேடி. மாடா அந்த மாடா அப்படியே பாருங்க அண்ணே அண்ணே.
கொடுத்தாச்சா? ரைட். நாலாவது மாடு துண்டு மாடு தேவாரம். நீங்க லேட்டா வந்தீங்கன்னா சாப்பிட்டு கூப்பிட்டு வந்தீங்கன்னா என்ன பண்றது?
ஆனந்த் ராஜா கையெடு.
அந்த மாலை அங்கே இருக்கு. அந்த பொருட்கள் மாதிரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் திரு திரு கே குடம் வாளரமாணிக்கம். தேனி மாவட்டம் தேவாரம் கப்பையாவாரி பாண்டி திரு விஜயகுமார் மற்றும் எஸ் ராஜேஷ் முருகன் கலை சிற்பி அவர்கள். குத்துவிளக்குகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் திரு சிற்ப கலைக்கூடம் தெற்கு சமுத்திரா பாண்டிய. அதெல்லாம் நாங்க சின்ன மாடு மெடல் வாங்க ஏதாவது மோதிரம் கிதரம் போட்டா பரவாயில்ல. திரு கே ஆர் மகேந்திரன் கற்பகம் எம்காம் இருப்பு சிங்கப்பூர் வாளரமாணிக்கம் அவர்கள் மேலும் வெற்றி கோப்பையில வழங்கி மேலும் குத்து விளக்கு வழங்கி சிறப்பிப்பவர் திரு எஸ் கருப்பையா, திரு விவேக். நாகோட்டை மாவட்டம் ரத்தினக்கோட்டை அமரன் பிரதர்ஸ் நண்பன் கோழிப்பனை மண்மையில் கொடி.
வெற்றி கோப்பை ரெண்டு என்னென்ன கொடுத்துட்டீங்களா? ரைட்.
அட என்னப்பா இரு இரு.
குத்து விளக்குகளும் வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டு Arimalam Chinnarasu Servai doctor MSM Kabir, Thachi Kudiyiruppu Nondimuni Kani tiles.
இளைஞர் இளைஞர்களாக
இளைஞர்கள்லாம் போங்கப்பா. அந்த வெளிநாட்டு வாழ் இளைஞர்கள் சார்பாக, வாளரமாணிக்கம் இளைஞர்கள் சார்பாக பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
சும்மா நில்லு.
வாளரமாணிக்கம் இளைஞர்கள் சார்பாக 9000 சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்பா இங்க பாருங்கப்பா, பரிசுலாம் பிரிக்கிறது.
தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் டிரைவர் கண்ணாடி அவர்களுக்கு பம்புலி.
அப்படியே பாருங்க.
உறுதிக்கோட்டை சேர்ந்த மகா பைனான்ஸ் கதிரேசன், வெண்ணாமலையை சேர்ந்த திரு பம்புலி அவருடைய மாடு. அந்த மாட்டை ஓட்டி வந்த
ஆனந்த் இங்கிட்டு வா.
பின்னாடி நிற்கிறாள், மறுக்கிறாத, அப்படி கொஞ்சம் தள்ளியா அப்படின்னு ரமேஷ் சொல்லுங்க.
இங்க பாருங்க.
ரமேஷ். புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த நந்தினி ஹாலோ பிளாக் சார்பாக பந்தய கமிட்டியாளர் சார்பாக பரிசுகள். அந்த மாட்டை ஓட்டி வந்ததுக்கும் ஆய்வாளர் அவர்களுக்கும் வாளரமாணிக்கம் அவர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது.